இப்போ கடவுள் வந்து சோதனை கொடுப்பார். அவருக்கு வந்து அதை தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. சோதனை கொடுத்து தான் அந்த சோதனையில் இவங்க எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தால் அந்த சோதனையை கடந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கடவுள் சோதனையை கொடுப்பார். அந்த சோதனையில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து நம்ம மேலே ரொம்ப அவர் பாசமாக இருந்தாருன்னா நம்மளுக்கு கொடுக்குற ஃபஸ்ட்டு சோதனை என்ன தெரியுமா? பொருந்தாத இரு உள்ளங்களை வந்து சேர்த்து வச்சு வாழ வைக்கிறது. அதுதான் பெரிய சோதனையிலே சோதனை. இரு மனங்கள் வந்து பொருந்தாத, எதுக்குமே ரெண்டுமே ரெண்டு சைடு இருக்கும். ரெண்டு சைடு இருக்கிறன்னு சொல்கிறதுனா எப்படின்னா, ரெண்டு பேருக்கும் ஒரே குணம் இருக்கும். இவங்க தான் பொருந்தாத ஜோடிகள். வேறு வேறு கருத்து இருக்கிறவங்க வந்து சேர்ந்து வாழ்ந்துருவாங்க. ஆனால் ஒரே கருத்து இருக்கிறவங்க தான் சேர முடியாது. அவங்க வந்து எப்போவுமே ரெண்டு தண்டவாளங்கள் மாதிரி. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவாங்களே தவிர சேர்ந்தவங்கனால வாழ முடியாது. இதைத்தான் கடவுள் வந்து ஜோடின்னு சேர்த்து வச்சு நம்மளை வச்சு செய்வார். என்ன சொல்கிறீங்க?